வேளக்காரப் படைத்தலைவன். பொழுது மெல்ல புலர ஆரம்பித்தது. திருமாலின் சுதர்சன சக்கரம் சுழல்வதை போன்று உக்கிரமாகக் காணப்பட்ட பரிதி கீழ்வானத்தில் உதிக்க திட்டு திட்டாய் திரண்டிருந்த மேகக் கூட்டங்கள் அனைத்தும் செக்கச் செவேரென சிவந்து போர்க்களத்தில் படிந்திருக்கும் குருதிக் கரைகளைப் போன்று காணப்பட்டன. வேனிற்கால மாதமானதால் கிழக்கு வானில் உதித்த பரிதி சிறிது நேரத்திற்கெல்லாம் வஞ்சி மாநகரம் மீது அனலை கக்க ஆரம்பித்தது. தடாகத்தில் சோகத்துடன் அமர்ந்தபடியே இதனை கண்ட வானவல்லியின் கண்களும் பரிதியைப் போன்றே சிவந்து கோபக்கனல் வெளிப்பட்டுக் கொண்டிருந்தது. தடாகத்தில் காணப்பட்ட தாழம் புதர்கள் சில தினங்களுக்கு முன்பு வானில் கருத்த கார்மேகங்களில் தோன்றிய மின்னல் கீற்றினால் பூத்திருந்தது. தடாகக் கரை முழுக்க பூத்திருந்த தாழை மலர்கள் மற்றும் முல்லை பூக்களிலிருந்து நறுமணம் கம் என்று வெளிப்பட்டாலும் அதில் தனது கவனத்தை செலுத்தாத வானவல்லி மீள வழிதெரியாத சிறையில் அகப்பட்டுக் கொண்டோமே என எண்ணி வருந்தி தப்பிக்கும் மார்க்கம் பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தாள். காலை பொழுதில் வீசிய குளிர்ந்த தென்றலினால் உருவான தடாகத்தின் நீர் அலைகளில் பரிதியின் செங்கதிர்கள் விழுந்து எதிரொலித்துக் கொண்டிருந்ததை கண்ட வானவல்லிக்கு திடீரென வானில் தோன்றும் வானவில்லை போன்று காரணமில்லாமல் தோன்றும் ஆசீவகக் கடவுளான மற்கலித் தெய்வத்தின் நினைவு வர, சில தினங்களுக்கு முன்பு ஆசீவகப் பெரியவர், தாயே, இனி வரும் காலம் உனக்கு பெரும் கடின காலம், எச்சரிக்கையாக இரு என எச்சரித்தாரே, அவர் கூறிய கடின காலம் இதுதானா? இந்த சிறையிலிருந்து நான் எப்படி தப்பிக்கப் போகிறேன்? நான் வஞ்சியில் சிறைப்பட்டு கிடக்கும் செய்தியை புகாரில் இருப்பவர்கள் எப்படி தெரிந்து கொள்வார்கள்? அவர்கள் எப்படி எங்களை சிறை மீட்பார்கள் என சிந்தித்தபடியே மாளிகைக்குள் வந்து பத்திரை தேவியுடன் அமர்ந்து கொண்டாள். பத்திரை தேவிக்கு உள்ளுக்குள் சோகமும் அச்சமும் காணப்பட்டாலும் வானவல்லி தன்னுடன் இருக்கும் வரை தனக்கு எந்த துன்பமும் நேர்ந்து விடாது என பெரும் தைரியத்தில் சோகமின்றி காணப்பட்டாள். என்ன செய்து இங்கிருந்து தப்பிப்பது என அறையில் சிந்தித்துக் கொண்டிருந்த நேரத்தில் மாளிகைக்குள் யாரோ சிலர் நுழையும் சத்தம் கேட்க பத்திரையை அறையிலேயே விட்டுவிட்டு படிக்கட்டு வழியே கீழே விரைந்தாள் வானவல்லி. மரப்படிக்கட்டில் இறங்கி வந்தபோதே மாளிகை முகப்பு அறையில் நின்று கொண்டிருந்த காளன் மற்றும் வில்லவனை கண்டுவிட்ட வானவல்லிக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. அதிலும் காளன் உபதலைவனுக்குரிய சீருடையில் நின்றது அவளது மனதில் பெரும் அதிர்ச்சி அலைகளை உருவாக்கிவிட்டுச் சென்றது. படிக்கட்டில் யாரோ பெண் இறங்கி வரும் சிலம்பு சத்தத்தை கேட்டு திரும்பிய இருவரும் வானவல்லியை கண்ட நேரத்தில் திகைத்து நின்றனர். இரு தரப்பினருமே ஒருவரை ஒருவர் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்று கொண்டிருந்தனர். காளன் மற்றும் வில்லவனை கண்ட மறுகணமே வானவல்லிக்கு சம்பாபதி வனத்தில் தன்னை சிறை செய்ய முயன்ற கள்வர்கள் இவர்கள்தானே என்ற சிந்தனை தோன்ற அவளது மனம் சொல்லொன்னா துயரமும் அதிர்ச்சியையும் அடைந்தது. அதிலும் காளன் உபதளபதியாக அன்று நின்றதை கண்ட வானவல்லி, இவர்கள் இருவரும் நிச்சயம் இருங்கோவிலின் கைப்பாவையாகத்தான் இருக்க வேண்டும், சம்பாபதி வனத்தில் திட்டம் போட்டுத்தான் தன்னை கவர முயற்சித்திருக்கிறார்கள் என்ற நினைப்பு தோன்ற, தான் எப்பேற்பட்ட ஆபத்தில் சிக்கிக் கொண்டோம் என எண்ணியவளுக்கு மூர்ச்சையே வந்துவிடும் போலிருந்தது. பத்திரை தேவி பெரும் நம்பிக்கையுடன் விரும்புவது இருங்கோவேலிடம் தஞ்சம் கொண்ட இந்த துரோகியேயா என நினைத்தவளுக்கு தனது தோழி மீது கடும் கோபம் வந்து கொண்டிருந்தது. கடும் சிரமப்பட்டு தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்ட வானவல்லி நிதானத்துடனே நடந்து சென்று இருவரின் முன் நின்றாள். யாரோ இரு சோழ நாட்டு பெண்களை யுவராஜன் சிறைப்படுத்தியுள்ளான். அதனால் யுவராஜனுக்கும் வேந்தனுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட வேந்தன் ஆத்திரத்தோடு உறைந்தை கிளம்பி சென்றுவிட்டான் என கேள்விப்பட்ட காளனும் வில்லவனும் சிறை வைக்கப்பட்டுள்ளவர்கள் யார் என அறிந்து கொள்ள மாளிகைக்கு வந்திருந்தனர். இருவருமே வானவல்லியை அங்கு எதிர்பார்த்திருக்கவில்லை. அவளை கண்ட இருவருமே அதிர்ச்சியில் உறைந்து நின்றார்கள். அவளை சூழ்ந்து கொண்ட ஆபத்தை எண்ணியவர்கள் அக்கணம் என்ன செய்து தப்ப செய்யலாம் என சிந்தித்தார்கள். அமைதியாக நடந்து வந்து நின்ற வானவல்லி காளனிடம்,
சம்பாபதி வனத்தில் முயன்று இயலாததை ஒரு வழியாக கரூர் வஞ்சிமா நகரில் சாதித்து விட்டீர்கள். ம்,
என காளனின் கண்களில் தனது பார்வையை நிலைநாட்டியபடியே கேட்கலானாள். காளன் குழப்பத்துடனே எதை பற்றி என பேசிக்கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்ட வானவல்லி
எங்களை கவரலாம் என முயன்றீர்களே, அதைத்தான் குறிப்பிடுகிறேன்.
என ஆத்திரத்துடன் பதிலளித்தாள். எங்களை என்றால்?
என்னையும் பத்திரியையும் நான் குறிப்பிடுகிறேன்.
என்ன, பத்திரையும் இங்குதான் இருக்கிறாளா?
ஏன் இந்த கேள்வி? அவளை இங்கு நீ எதிர்பார்க்கவில்லையா? உன் வேடம் இன்றே கலையப் போகிறது கள்வனே. கள்வன் வேடத்தில் சுற்றிய இருங்கோவேளின் ஒற்றன் நீ என்பதை அவளும் அறிந்து கொள்ளட்டும். உன்னை நம்பி அவளது தந்தையை கூட எதிர்த்து துறவரம் மேற்கொள்ள வைத்து விட்டாள். அவள் பாவம், உன்னை நம்பியவள் நிற்கதியற்று நிற்கப் போகிறாள்.
சகோதரி, அப்படி கூறாதீர்கள்.
சகோதரியா?
வானவல்லியிடமிருந்து சொற்கள் ஏளனமாக வெளிப்பட்டன. ஆமாம்,
இன்னொரு முறை என்னை சகோதரி என்று அழைக்காதே. அந்த தகுதி உமக்கில்லை.
வானவல்லி கூறியதைப் பற்றி செவி மடுக்காத காளன் தனது நண்பன் வில்லவனிடம், வில்லவா, இப்பெண்ணை பெரும் ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. இவள் இங்கிருந்தால் விரும்பத்தகாத நிகழ்வுகள் அரங்கேறிவிடும். உடனே வானவல்லியை அழைத்துக் கொண்டு போய் புகாரில் சேர்ப்பித்துவிடு என ஆணையிட்டுக் கொண்டிருக்கும் போதே வானவல்லி
நிறுத்துங்கள் உங்கள் நாடகத்தை. கயவர்களின் உதவி எனக்கு தேவையில்லை.
என வெகுண்டெழுந்தாள். அந்த இக்கட்டான சூழலிலும் குறையாத வானவல்லியின் தைரியத்தை பார்த்து இருவருமே வியக்கத்தான் செய்தனர். வானவல்லியைப் போன்று தானும் கோபப்பட்டால் எந்த காரியத்தையும் சாதிக்க இயலாது என உணர்ந்த காளன் அமைதியாக பணிவுடன், சகோதரி, நான் கூறுவதை சற்று அமைதியாக யோசியுங்கள். ஆத்திரப்பட வேண்டாம். ஆத்திரம் அறிவை சிதைக்கும் ஆயுதம். உங்களை அறியாமலே பெரும் ஆபத்தில் நீங்கள் சிக்கிக் கொண்டீர்கள். உங்களை உறைந்தைக்கு அழைத்து சென்று யுவராஜனுக்கு மணம் முடித்தால் இருங்கோவேலை எதிர்க்கும் தங்கள் தந்தையை சரிப்படுத்தி விடலாம். அதே நேரம் செங்கு வீரனையும் அடக்கி புகாரையும் கைப்பற்றி விடலாம் என திட்டம் தீட்டுகிறார்கள். இதற்கு தாங்கள் சம்மதிக்காவிட்டால் உங்களை பலவந்தப்படுத்தவும் அவர்கள் முடிவு செய்துள்ளார்கள்.
இது சிந்தித்து செயல்பட வேண்டிய தருணம் என்றான். இதுவரை யாரிடமும் பணிந்து பேசியிராத காளன் வானவல்லியின் முன் பொறுமையாக பணிவுடன் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்ட வில்லவன் ஆச்சரியப்பட்டு போனான். எப்போதையும் போலவே அப்போதும் காளனது செயல் வில்லவனுக்கு பெரும் விசித்திரமாக தோன்றியது.
வனத்தில் என்னை கொலை செய்ய சொல்லி கட்டளையிட்டவன்தானே நீ? இப்போது மட்டும் கரிசனம் எங்கிருந்து வந்ததாம்?
என மீண்டும் ஏளனமாக பார்த்தபடியே வினவினாள் வானவல்லி. அப்போது தாங்கள் யார் என்று எனக்குத் தெரியாது. ஆதலால் தான் அந்த விரும்பத்தகாத நிகழ்வு நடந்துவிட்டது. அதற்கு எனது மன்னிப்பை கோருகிறேன்.
இப்போது உனது காதலி பத்திரையின் தோழி என்பதனால் ஏற்பட்ட பரிதாபமாயிது?
இல்லை, எனது நண்பன் திவ்யனின் சகோதரி என்பதனால் ஏற்பட்ட பாசம்.
பின்?
திவ்யன் என்ற பெயரை கேட்டதும் வானவல்லி பேசும் சக்தியை இழந்து நிற்பதைக் கண்ட காளன் பெரும் நம்பிக்கை பெற்றவனாய், ஆமாம் சகோதரி, தங்கள் தமையனும் நானும் நண்பர்கள் என்றான். அப்போது கோபத்துடன் குறுக்கிட்ட வானவல்லி,
கள்வனே, நிறுத்து உன் பொய்ப்பேச்சை. ஒரு நாளும் என் தமையன் உன்னை போன்ற கள்வனுக்கு நண்பனாக இருக்க இயலாது. நீ கூறுவதை நம்புவதற்கு நான் ஒன்றும் பத்திரையில்லை.
எனச் சீறினாள். அவளது கோபத்தைக் கண்டு திகைத்த காளன், வானவல்லி இங்கிருந்து தப்பித்து பாதுகாப்பாக புகார் செல்ல வேண்டுமானால் தான் யார் என்ற உண்மையை வானவல்லிக்கு தெரியப்படுத்தியே ஆக வேண்டும் என்ற நெருக்கடியை உணர்ந்தவன் தன் விரலில் அணிந்திருந்த மோதிரம் ஒன்றை கழட்டி வானவல்லியிடம் நீட்டினான். அதை கண்ட வானவல்லி, என வினவினாள்.
என்ன இது?
வாங்கிப் பாருங்கள் சகோதரி, உங்களுக்கே புரியும். அந்த மோதிரத்தை வாங்கி பார்த்த வானவல்லியின் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகுவதை பார்த்த வில்லவன் அங்கே என்ன நடக்கிறது என அறிந்து கொள்ள இயலாமல் திகைத்து நின்றான். கன்னத்தில் வடிந்த கண்ணீரை தனது சீலை முந்தானையால் துடைத்த வானவல்லி,
இது என் அண்ணன் திவ்யனுக்கு நானே செய்து அணிவித்த மோதிரம். இது எப்படி உன் கைகளுக்கு வந்தது? அவரை கொன்றது நீதானா? பாவி!
என கதறினாள். சோழ தேசத்தின் பெரும் வீரமும் செல்வாக்கும் மிகுந்த உபதலைவன் திவ்யனின் மரணத்திற்கு தன் நண்பன் காளனா காரணம் என நினைத்து கோபப்பட்ட வில்லவன் அப்போது எதை பற்றியும் சிந்திக்காமல் தனது வாளை உருவினான். வானவல்லி கூறியதை கேட்டதும் பெரும் அரசு பற்று வாய்ந்த வில்லவன் தனது வாளை உருவியதை பார்த்ததும் காளன், வில்லவா அவசரப்படாதே என கூறியபடியே அவனும் வாளை உருவிக் கொண்டான். நண்பா, அன்றே நான் உன்னிடம் கூறியிருக்கிறேன், நண்பனை விட எனக்கு நாடுதான் முக்கியம் என்று. உபதலைவன் திவ்யனின் மோதிரம் உன் கைகளுக்கு எப்படி வந்தது என கூறு. அவரை கொன்றது நீயா என கேட்டபடியே காளனை நோக்கி தனது வாளை ஓங்கி வீசினான். வில்லவா, நான் கூற வந்ததை பொறுமையாகக் கேள் என்றபடியே அவனது வாளை தடுத்து நிறுத்தினான் காளன். நீ கூறியதை நான் இதுவரை கேட்டதெல்லாம் போதும் நண்பா, அனைத்திற்கும் இன்றோடு முடிவு கட்டுகிறேன் என கூறியபடியே வில்லவன் காளனை நோக்கி ஆவேசமாக வாள் வீசினான். நண்பர்கள் இருவருக்குள்ளும் துவந்த யுத்தம் தொடங்கியது. அதனை கண்ட வானவல்லி விலகி நின்று வேடிக்கை பார்க்கத் தொடங்கினாள். கீழே வாள்கள் ஒன்றோடொன்று உராயும் சத்தத்தை கேட்டு கீழே வந்த பத்திரை தேவி காளனைக் கண்டு திகைத்து படிக்கட்டிலேயே நின்றதை யாரும் கவனிக்கவில்லை. முதலில் காளன் எதிர்த்தாக்குதல் தொடுக்காமல் வில்லவனின் வாளை மட்டும் தடுத்தபடியே பலவாறு சமாதானம் கூறி பார்த்தான். வில்லவன் செவிமடுக்காமல் காளனை கொல்வதையே குறியாக கொண்டு போரிட ஆவேசமடைந்த காளன் வில்லவனை நோக்கி எதிர்த்தாக்குதல் தொடுக்க அங்கே யுத்தம் உக்கிரமானது. வில்லவனது வாள் காளனின் உடலில் சில இடங்களில் கீறி குருதியையும் ருசிக்க, இனி பொறுமையாக சண்டையிட்டால் அனைத்தும் பாழாகிவிடும் என எண்ணிய காளன் வில்லவனின் வாளை அந்தரத்திலேயே தடுத்து ஓங்கி ஒரு அடி அடித்தான். அவ்வளவுதான். வில்லவனின் வாள் அவனது கையிலிருந்து விடுபட்டு அந்தரத்தில் பறக்க காளன் தனது வாளை வில்லவனின் கழுத்தில் வைத்து, வில்லவா, அவசரப்படாதே, கூற வந்ததை முழுவதுமாக கேள் என கட்டளையிட்ட அதே வேளையில்
ஐயோ, vaanavalli!
என ஒரு பெண் அலறும் சத்தம் எழ இருவருமே திடுக்கிட்டனர். காளன் தட்டிவிட்ட வாளானது பறந்து வானவல்லியை நோக்கி சென்றதை பார்த்த பத்திரைதான் பயத்தில் கத்தியிருந்தாள். அலறலை கேட்டவுடன் பறந்து சென்ற வாள் வானவல்லியின் உடலைத்தான் தைத்து விட்டதோ என எண்ணிய காளன் மற்றும் வில்லவன் இருவரும் அக்கணத்தில் வெடவெடத்து போனார்கள். ஆனால் வாள்வித்தையில் ஏற்கனவே நன்கு தேர்ச்சி பெற்றிருந்த vaanavalli பறந்து வந்த வாளை லாவகமாக பிடித்து விட்டாள். அதை கண்ட காளன், வில்லவன், பத்திரை என மூவருமே திகைத்து போய் நின்றிருந்தனர். வாளை கைப்பற்றிய vaanavalli அங்கு சும்மா நிற்கவில்லை. உடனே காளனை நோக்கி ஓடி வந்து
என் தமையனைக் கொன்ற உன்னை நானே கொல்ல வேண்டும். என்னுடன் சமர் செய்.
என அறைகூவல் விடுத்தபடியே அவனை தாக்கினாள். அதிவேகமாக பறந்து வந்த வாளினை லாவகமாக கைப்பற்றியதிலிருந்தே வானவல்லியின் வாழ்த்திறனை அறிந்து கொண்ட காளன் அவளுடன் சமர் செய்தால் விபரீத விளைவுகள் ஏற்படும் என நினைத்து, சகோதரி, அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருங்கள் என கூறிக்கொண்டிருந்த போதே vaanavalli அவனை தாக்கத் தொடங்கினாள். சகோதரி, நீங்கள் எண்ணுவதைப் போன்று உங்கள் தமையனை நான் கொலை செய்யவில்லை. நான் யார் என்று அறிந்து கொண்ட பிறகு தாங்கள் என்னை கொல்வதாக முடிவு செய்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன். சற்று பொறுங்கள் என்றபடியே அவளது வாள் வீச்சை தடுத்துக் கொண்டிருந்தான்.
நீ யாராக இருந்தாலும் இருந்துவிட்டுப் போ. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
என கூறியவள் கடும் பலத்துடன் அவனை தாக்கலானாள். வானவல்லியின் வாள் தன்னை தாக்காத வண்ணம் விலகிய காளன், இளவலை காக்கும் வேலைக்கார படையின் தலைவன் நான்தான், பெயர் இளந்திரையன் என சத்தமிட்டு கூற ஓங்கிய வாளோடு அதிர்ச்சியில் நின்றுவிட்டாள் vaanavalli. நான் தான் இரும்பிடர் தலையரின் தம்பி இளந்திரையன், இளவரசன் வளவனின் மாமன், அவனது மெய்க்காப்பாளன், சோழ படையின் தளபதிகளுள் ஒருவனும் உயிரை கொடுத்தாவது வளவனை மீண்டும் அரியணையில் ஏற்றுவேன் என சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்ட வேலைக்காரப் படையின் தலைவனும் நான்தான் என கூற Vaanavalli மட்டுமல்ல, அங்கிருந்த வில்லவன் மற்றும் பத்திரை தேவி உட்பட திகைத்து நின்றார்கள். வாளுடனே Vaanavalli நிற்பதைக் கண்ட காளன் வாளினை கீழே போடுங்கள் என கட்டளையிட அவனது மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவளைப் போல Vaanavalli கையிலிருந்த வாள் கீழே விழுந்தது. அங்கிருந்த மூவருமே அடுத்து காளன் என்ன கூறப் போகிறான் என எதிர்பார்த்தபடியே அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். அந்த அறையில் எதுவும் பேசாமல் கம்பீரத்துடன் நான்கு அடிகள் நடந்தவன், சகோதரி, நான் கூறப்போவது யாரும் அறிந்திராத ரகசியம். என் தமையன் இரும்பிடர் தலையர், என் காதலி பத்திரை, ஏன் எனது உயிருக்கு உயிரான நண்பன் வில்லவனுக்கு கூட நான் இதுவரை தெரிவித்திராதது. இதனை இப்போதே எதற்கு வெளிப்படுத்தினேன் என்றால், உங்கள் உயிர் மிகவும் முக்கியம். நீங்கள் நிச்சயம் இங்கிருந்து தப்பித்தாக வேண்டும் என்றவன் அமைதியாகி பிறகு இளஞ்சேட் சென்னி இறந்தபோது வளவன் பிறந்திருக்கவில்லை. என் சகோதரி கர்ப்பமாக இருந்தாள். சென்னி இறக்கும்போது என் தமையன் இரும்பிடர் தலையரிடம் வளவனை எப்படியாவது அரியணை ஏற்றி சோழகுலம் என்னோடு இற்று போவதை தடுத்துவிட வேண்டும் என சத்தியம் வாங்கிக் கொண்டார். அப்போது எனக்கு சிறு வயது. நானும் அங்குதான் இருந்தேன். அரசன் உயிரோடு இருக்கும்போதே துரோகிகளும் எதிரிகளும் மிகுந்திருப்பார்கள். ஆனால் அரசனும் இறந்துவிட்டான், இளவரசனும் பிறந்திருக்கவில்லை. இளவலுக்கு ஏற்படப் போகும் ஆபத்தை உணர்ந்த நானும் எனது நண்பன் திவ்யனும் சென்னியின் சாம்பல் மீது சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டோம். உயிரை கொடுத்தாவது இளவலை காத்து அரியணை ஏற்ற வேண்டும் என்ற எங்களில் திவ்யன் இறந்துவிட்டான். அந்த பணியை உபதலைவன் விரல்வேல் தொடர்ந்து கொண்டிருக்கிறான் என கூற அந்த அறையே நிசப்தமானது. உங்கள் தமையனை கொன்றவன் யார் என தெரியுமா என வானவல்லியை நோக்கி கேட்டான் காளன்.
தெரியாது.
புகாரில் வசிக்கும் வைதீகனது மகன்.
வைதீகனது மகனா?
ஆம்.
அவன் எதற்கு என் தமையனை கொலை செய்ய வேண்டும்?
வளவனுக்கு துணையாக இருந்தவர்களுள் அவனும் ஒருவன். அவனை கொன்றுவிட்டால் வளவனை எளிதில் வீழ்த்தி விடலாம் அல்லவா?
அந்த கயவன் இன்னும் உயிருடன் தான் இருக்கிறானா?
இல்லை, அவன் கொல்லப்பட்டு விட்டான்.
கொல்லப்பட்டு விட்டானா?
ஆம்.
யாரால்?
அந்த துரோகியை கொன்றது தாங்கள்தான் என கூற அதிர்ச்சியடைந்த Vaanavalli என வினவினாள்.
நானா?
ஆம் சகோதரி, அந்த கயவன் அக்னிபுத்திரனை கொன்றது தாங்கள்தான். எதையும் புரிந்து கொள்ள இயலாமல் Vaanavalli நிற்பதை பார்த்த காளன், அன்று சம்பாபதி வனத்தில் என்னை நோக்கி குருவாளை எறிந்த பிறகு மற்ற இரு குருவாளை பந்தம் வைத்து நின்றவனை நோக்கி எறிந்தீர்கள் அல்லவா? அவன்தான் அக்னிபுத்திரன், புகாரைச் சேர்ந்த வைதீகனின் மகன். அவன்தான் பெரும் மரக்கலம் கொண்டு தங்கள் தமையன் பயணித்த மரக்கலத்தோடு மோதி நீரில் மூழ்கச் செய்தான். அவனை தாங்களே கொன்று பழி தீர்த்து விட்டீர்கள் என்றான். காளனாக நின்றபோது எந்த தயக்கமும் அச்சமும் கொள்ளாத Vaanavalli அவன் இளந்திரையன் என அறிந்த பிறகு அவன் முன் பேசவே தயங்கினாள். பெரும் மரியாதை தோன்றியிருந்தது. ஏனெனில் Vaanavalli முன்பே வளவனின் மெய்க்காப்பாளன் ஒருவனைப் பற்றி கேள்விப்பட்டிருந்தாள். ஆனால் அவன் இன்னவன்தான் என்று இரும்பிடர் தலையர், வளவனார் உட்பட யாருமே அறிந்திருக்கவில்லை. சற்று தயக்கத்துடனே,
அக்னிபுத்திரன்தான் என் அண்ணனை கொன்றவன் என தாங்கள் அறிந்தும் அவனை எதற்கு உங்களோடு சேர்த்துக் கொண்டீர்கள்
என வினவினாள். அக்னிபுத்திரனை எனது நண்பனாகத்தான் எண்ணியிருந்தேன். அவன் இறந்த பிறகு ஒரு நாள் வைதிகர் பாகவதர் தனிமையில் தனது மகனை எண்ணி புலம்பிக் கொண்டிருந்தார். என் நண்பனை கொன்றவன் அக்னிபுத்திரன் என்ற உண்மை அப்போதுதான் எனக்கு தெரிந்தது.
எதற்கிந்த கள்வன் வேடம்?
மாமன்னர் சென்னி இறந்த பிறகு வளவனுக்கு எதிராக பல துரோகிகள் கிளம்பினார்கள். அப்படி கிளம்பியவர்களில் பலர் வளவனுக்கு அண்ணன் முறையினர். ஒரு நாள் அரண்மனையிலேயே அவனை கொல்வதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிறகுதான் நான் கள்வனாக மாறி பல உண்மைகளை அறிந்து கொண்டேன். அவர்கள் யார் யார் என்று கண்டறிந்து வேறறுக்கவே இந்த கள்வன் வேடம். இந்த உண்மை உன் தமையன் திவ்யனை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. விரல்வேல் நான் இரும்பிடர் தலையரின் தம்பி என்பது உட்பட இன்னும் சில உண்மைகளை அறிந்திருப்பான் என எண்ணுகிறேன். அன்று டால்தொபியாஸ் என்னிடம் பேசியதிலிருந்து அதனை ஒருவாறு ஊகித்துக் கொண்டேன்
சரி, சம்பாபதி வனத்தில் என்னை கொன்று பத்திரையை தூக்குங்கள் என கட்டளையிட்டீர்களே, அது எதற்காக? காளன் உருவில் பலரை கொன்றுள்ளீர்கள். இதற்கெல்லாம் என்ன விளக்கத்தை கூறப்போகிறீர்கள்?
என அடுத்தடுத்து கேள்விகளை பொழிந்தாள் vaanavalli. சகோதரி, என்னால் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் சோழகுல துரோகிகள், பயணி உருவில் சுற்றிய நயவஞ்சகர்கள், ஒற்றர்கள். அவர்களைத்தான் தேடி தேடி கண்டறிந்து எனது நண்பன் வில்லவனின் உதவியோடு அவர்களின் உடைமைகளை கொள்ளையிட்டு கொலை செய்தேன். சம்பாபதி வனத்தில் உங்களை மறித்தது நான் எதிர்பாராத துன்ப நிகழ்வு. நீங்கள் தான் திவ்யனின் தங்கை என அப்போது எனக்கு தெரியாது. உங்களை கவர நினைத்தது அக்னிபுத்திரன் செய்த சூழ்ச்சி. அச்சூழ்ச்சியினாலே அவன் மடிந்து போனான். உங்களின் வாழ்த்திறமை மற்றும் செங்கு வீரனின் வருகையினால் நீங்கள் தப்பித்து விட்டீர்கள். அவன் கூறியதை கேட்க கேட்க வானவல்லிக்கு ஆச்சரியம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. உண்மையை புரிந்து கொண்டவள் காளனிடம் மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டாள். உடனே காளன், சகோதரி, நேரமில்லை, நீங்கள் உடனே கிளம்ப வேண்டும். நீங்கள் தாமதிக்கும் ஒவ்வொரு கண நேரப் பொழுதும் உங்களுக்கு பெரும் ஆபத்து. வில்லவனுடன் உடனே கிளம்புங்கள். உங்களுக்கு எந்தவித தீங்கும் நேராமல் அவன் உங்களை புகாரில் சேர்ப்பித்து விடுவான். கிளம்புங்கள் என கட்டளையிட்டான். அவன் கூறியதை கேட்ட vaanavalli,
அண்ணா, தாங்கள் கூறுவதைப் போன்று என்னால் இங்கிருந்து தப்பிச் செல்ல இயலாதுதான். இருங்கோவேளின் மகன் என்னை சிறைப்படுத்தியுள்ளது உபத்தலைவரின் தன்மானத்திற்கும் வீரத்திற்கும் விடப்பட்டுள்ள அறைகூவல். உபத்தலைவர் செங்குவீரன் இங்கு வந்து என்னை நிச்சயம் மீட்டு செல்வார். அதுவரை நான் காத்திருக்கப் போகிறேன்.
என கூறியதைக் கேட்ட காளனும் வில்லவனும் திகைத்து போனார்கள். செங்குவீரன் பெரும் வீரன்தான். அவன் வந்து உங்களை காக்கும் வரை காலம் நமக்கு காத்திருக்காது. உங்களை சிறைப்படுத்தியமைக்கான பலனை அவன் விரைவில் அடைவான். வில்லவா, வஞ்சி நகரம் எவ்வளவு பாதுகாப்பு நிறைந்தது கூறுவாயாக என கட்டளையிட்டான் காளன். நண்பா, வஞ்சி மாநகரத்திற்குள் வர வேண்டுமென்றால் ஆன்பொருணை நதியில் அமைக்கப்பட்டிருக்கும் மூங்கில் பாலத்தை கடந்துதான் வர இயலும். நகரை கைப்பற்ற யாராவது படை திரட்டிக் கொண்டு பாலத்தை கடக்க முயலும்போது தீ வைத்துவிட்டால் மூங்கில் அனைத்தும் தீப்பற்றி பாலத்தை கடக்க முயன்ற மொத்த படையும் சின்னா பின்னமாகிவிடும். நகர் முழுவதும் வலிமையான மதிலினால் சூழப்பட்டுள்ளது. மதிலின் மேல் அம்பாரி அமைத்துக் கொண்டு காவல் வீரர்கள் காக்கிறார்கள். மதிலை சூழ்ந்த ஆழமான அகழிகள் முழுவதும் முதலைகள் நிறைந்துள்ளன. அதையும் கடந்து கோட்டை கதவை உடைத்து நகருக்குள் புக முயன்றால் நெருக்கமாக அமைந்திருக்கும் மாளிகை மற்றும் வீடுகளை கடந்து உள்ளே நுழையும் படைகளை சேரர்களின் படை வீரர்கள் எதிர்த்து நிற்பார்கள். வஞ்சிமா நகரில் வைத்து சேரனை முறியடிக்கலாம் என நினைப்பது கனவிலும் இயலாத காரியம். சேரனை வெல்ல வேண்டுமென்றால் அவனை வஞ்சியை விட்டு வெளியே இழுத்தால்தான் உண்டு. படை திரட்டிக் கொண்டு வரும் அளவிற்கு இப்போது சோழ தேசத்தின் நிலை இல்லை. பெரும்படை இருங்கோவேலிடம் சிக்கிக் கொண்டது. சோழர்க்கு உதவும் வேளிர் மற்றும் குறுநில மன்னர்கள் இப்போது இருங்கோவேலின் பக்கம். தங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு விடுங்கள் vaanavalli. நாட்டு நிலை சரியில்லை. சூழ்நிலைக்கு தகுந்தது போன்று நல்ல முடிவை எடுப்பீர்கள் என எண்ணுகிறேன் என்றான் வில்லவன். வில்லவன் கூறியதை கேட்ட vaanavalli சிந்தித்து,
சரி அண்ணா, நீங்கள் கூறுவதுதான் சரி. வாருங்கள், நாம் அனைவரும் புறப்படுவோம்.
உடனே காலன், நான் வரப்போவதில்லை சகோதரி, நீங்கள் வில்லவனுடன் புறப்படுங்கள் என்றான்.
நாங்கள் தப்பிச் சென்ற பிறகு எதிரிகளிடம் நீங்கள் சிக்கிக் கொண்டால் எங்களை தப்புவித்த குற்றத்திற்காக அவர்கள் உங்களை தண்டிக்க மாட்டார்கள் என என்ன நிச்சயம்?
இல்லை, தண்டிக்க மாட்டார்கள். அதற்கு என்னிடம் ஒரு மாற்றுத் திட்டம் உள்ளது என கூறியவன் தனது மடியில் வைத்திருந்த இருங்கோவேலின் இலச்சினை பதக்கத்தை எடுத்து வில்லவனிடம் கொடுத்து, வில்லவா, உன்னை யார் தடுத்தாலும் இந்த இலச்சினையை காட்டி சோழ மன்னரின் உத்தரவு என கூறு. உன்னை வழியில் யாரும் தடுக்க மாட்டார்கள். நீ புகார் சென்ற பிறகு உறைந்தைக்கு என்னை தேடி வரவேண்டாம். அங்கேயே தங்கிவிடு. சமயம் நேரும்போது நானே உன்னை சந்திக்கிறேன் என கட்டளையிட vaanavalli புறப்பட தயாரானாள்.
நான் பத்திரையை அழைத்துக் கொண்டு புறப்படுகிறேன்.
என கூறியவளை நிறுத்திய காலன், சகோதரி, நீங்கள் இனி பத்திரி தேவியை பற்றிய கவலையை விடுங்கள். அவளை நான் பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன். அவள் என்னுடன் வசிப்பதே நன்று என காலன் கூறியதை புரிந்து கொண்ட vaanavalli வில்லவனுடன் புரவித்தேரில் ஏறி புகாரை நோக்கி கிளம்பினாள். ஒரு வழியாக வானவல்லியை காப்பாற்றி வில்லவனுடன் பாதுகாப்பாக அனுப்பி வைத்துவிட்ட மகிழ்ச்சியில் தனது காதலியை தேடி மாடிப்படியை நோக்கி சென்றான். அவனது எதிர்பார்ப்பிற்கு மாறாக பத்திரை அங்கு படிக்கட்டில் அமர்ந்து அத்தனை நேரமாக நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள். நடந்த கலேபாரத்தில் பத்திரை அங்கு முன்பே வந்துவிட்டதை காலன் கவனிக்கவில்லை. வானவல்லியை நோக்கி வில்லவனது வாள் பறந்து சென்றபோது எழுந்த குரல் பணிப்பெண்ணின் குரல் எனத்தான் நினைத்திருந்தான். படிக்கட்டில் அமர்ந்தபடியே தரையை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தவளின் முகத்தை உயர்த்திய காலன், எப்போது வந்தாய் பத்திரை என வினவினான். பத்திரை காளனிடம் பிணக்கு கொண்டவளாய்
நீங்கள் உங்கள் பூர்வீக கதையை தொடங்கும் முன்னே வந்துவிட்டேன்
என்றாள். அவளது கோபத்தையும் பிணக்கையும் கண்ட காளன் காரணமறியாமல், என் மீது உனக்கு என்ன கோபம், ஏன் இந்த பாராமுகம் என கேட்டவன் அவள் அருகே அமர்ந்து கொண்டான். பத்திரை, உனது தந்தையையும் சந்தித்து ஆசி பெற்று விட்டேன். இனியும் என் மேல் உனக்கு என்ன கோபம் என கெஞ்சவே செய்தான். அவனிடமிருந்து எழுந்து விலகிய பத்திரை காளனிடம்
தந்தையை எப்போது எங்கு சந்தித்தீர்? அவரை காண வந்துதான் நாங்கள் அபயத்தில் சிக்கிக் கொண்டோம்
என வருத்தத்துடனே தெரிவித்தாள். அதான் நான் வந்துவிட்டேனே, இனி என்ன கவலை உனக்கு என கூறியபடியே அவளது கையை பிடித்து அருகில் இழுத்தான். அதற்கு உடன்படாத பத்திரை வருத்தத்துடன்,
நீங்கள் யார் என்ற உண்மையை இன்று நாங்கள் சிறைப்படாமல் இருந்திருந்தால் கூறியிருக்க மாட்டீர்கள்தானே
என வினவினாள். ஆமாம், அரசியல் சார்ந்த நிகழ்வல்லவா? எப்படி பத்திரை என்னால் கூற இயலும்? அதை கேட்ட பத்திரை எதுவும் கூறாமல் மெல்ல விசும்பினாள். அவள் கலங்குவதைக் கண்டு பொறுக்க இயலாத காளன் அவளை இழுத்து அணைத்தான். உன்னிடம் கூறாமல் மறைத்ததற்கு என்னை மன்னித்து விடு பத்திரை. நான் என்ன செய்வது? நான் உறுதி எடுத்துக்கொண்ட காரியம் அப்படிப்பட்டது. எடுத்த நிலைப்பாட்டில் நான் வெற்றியடைந்தால் அதில் உனக்கும் தானே பங்குண்டு. அப்புறம் எதற்கடி என் மீது வீண் கோபம்?
வானவல்லியிடம் தாங்கள் கூறும்போது நான் கேட்டிராவிட்டால் நீங்கள் என்னிடம் மறுபடியும் உண்மையை கூறியிருக்க மாட்டீர்கள்தானே?
பத்திரையை எப்படி சமாதானப்படுத்துவதென திண்டாடிய காளன், அதை மறந்துவிடு பத்திரை. இங்கு நாம் இருவர் மட்டுமே இருக்கிறோம், அதனை நினைத்துக் கொள்ளேன் என அவளது காதில் கிசுகிசுத்தவன் அவளை சற்று இறுக்கமாக அணைத்து அவளது கழுத்து கன்னங்களில் விடாமல் முத்தம் பதித்தான்.
நான் உங்கள் மீது கோபமாக இருக்கிறேன். என்னிடம் மறைத்ததை என்னால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை.
என பொய்ப்பிணக்குடன் அருகிலிருக்கும் படிக்கட்டில் அமர்ந்து தனது மடியினில் முகத்தை புதைத்துக் கொண்டு மீண்டும் விசும்பத் தொடங்கினாள். எப்பேற்பட்ட வீரனாக இருந்தாலும் காதலியின் கோபத்தை போக்க அவளது காலை பிடித்துத்தானே ஆக வேண்டும். அதையேதான் காளனும் அப்போது செய்தான். பத்திரை அமர்ந்திருந்த படிக்கட்டிற்கு கீழே அமர்ந்தவன் அவளது காலை தூக்கி தனது மடியில் போட்டுக்கொண்டு அவளது காலில் வரைந்திருந்த மருதாணி மற்றும் செஞ்சாந்து குழம்பின் ஓவியங்களைக் கண்டு ரசித்தபடியே அவளது வெண்மையான மலரைப் போன்ற மென்மையான பாதம் மற்றும் கெண்டை காலை வருடியவன் அவளது காலை சற்று தூக்கி முத்தமிடவும் செய்தான். அதனை எதிர்பாராத பத்திரை அந்த வருடல் மற்றும் முத்தத்தினால் உடல் சிலிர்க்க எழுந்து நின்றவள் நாணத்தோடு தலையை குனிந்து தரையை பார்த்தபடியே நின்றாள். மீண்டும் அவள் அருகில் சென்றவன் அவளை பின்னால் இருந்து அணைத்துக் கொண்டு அவளது உடலில் இருந்து வெளிப்பட்ட சுகந்தத்தை அனுபவித்தபடியே அவளது காதோரம், பத்திரை என அவள் மட்டும் கேட்கும்படி அழைத்தான். அக்குரலில் அவனது ஆசை, ஏக்கம், எதிர்பார்ப்பு என அனைத்தும் வெளிப்படுவதை உணர்ந்த பத்திரை இனியும் தான் ஊடல் கொண்டு அவரை வருந்துவதில் இன்பமில்லை என புரிந்து கொண்டவள் அவனது அணைப்பில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு திரும்பிய பத்திரை காளனின் முகத்தில் முத்தமிட்டபடியே
அத்தான், நீங்கள் பெரும் கள்வர்.
என்றாள். அதை கேட்ட காளன், நான் கள்வனா என்றான்.
ஆமாம், நீங்கள் கள்வர்தானே?
என கிளிக்குரலில் கொஞ்சினாள். அணைத்திருந்த கையை காளன் எடுத்துவிட்டதை உணர்ந்த பத்திரை எதுவும் புரியாதவளாய் அவனது முகத்தை பார்த்தாள். அவனது கண்கள் சிவந்திருந்தன. உதடு துடித்தது. கோபம் முகத்தை விகாரமாக்கியிருந்தது. இன்னதென புரியாமல் பத்திரை திகைத்தபடியே நிற்க காளன், நானா கள்வன் என அந்த அறையை அதிரும்படி சத்தமாக கேட்டான். தான் செய்த பிழையை உணர்ந்த பத்திரை,
அத்தான், தங்களுடன் ஊடல் கொள்ளவே அவ்வாறு அழைத்தேன். என் மனதையும் ஒருவாறு களவு செய்தவர்தானே நீங்கள். அதனை எண்ணித்தான் நான் உங்களை கள்வர் என உரிமையோடு அழைத்தேன். மற்றபடி நீங்கள் செய்த களவு தொழிலை சுட்டிக்காட்டி அல்ல.
என கண்கள் கலங்க கெஞ்ச ஆரம்பித்தாள். தன் வாழ்நாளில் பெரும் பிழையை செய்துவிட்டதாக நினைத்த பத்திரை அவனது காலில் விழுந்தும் மன்னிப்பை கோரினாள். ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ளாத காளன், என்னையா கள்வன் என அழைத்தாய்? உன்னை இன்று என்ன செய்கிறேன் என பார். உனது அனுமதியின்றி உன்னை முழுவதும் இன்று களவாடப் போகிறேன். உன்னால் முடிந்ததை செய்து கொள் என கூறியபடியே பத்திரையை தூக்கிய காளன் அவளது அதரங்களில் தன் இதழ் பதித்து அவளது இதழ்களில் முத்தமிட்டபடியே மரப்படிக்கட்டின் வழியே செல்லலானான். காளனின் செயலைக் கண்டு கன நேரத்தில் திகைத்து போன பத்திரை தேவி செய்வதறியாது
விடுங்கள், விடுங்கள்
என சத்தம் எழுப்பித் தனது உடலை உதறினாள். அவள் விடுங்கள் விடுங்கள் என சத்தம் எழுப்பியது அவனுக்கு பிடியுங்கள் பிடியுங்கள் என கேட்டிருக்கும் போல. இல்லையேல் அவளை கீழே விட்டிருப்பான். பத்திரை மூச்சுத் திணறும் அளவிற்கு அவளது அதரத்தில் முத்தமிட்டபடியே அறைக்குள் தூக்கிச் சென்றவன் கதவை படார் என சாத்தினான். அவர்கள் உள்ளே சென்ற சிறிது நேரம் சத்தமின்றி பேரமைதியுடன் காணப்பட்ட அவ்விடம் சிறிது நேரம் கழித்த பிறகு அங்கிருந்து சத்தம் வர ஆரம்பித்தது. மனம் மட்டுமே இணைந்திருந்த அந்த காதல் இணைகள் தங்களின் உடல்கள் இணையும் இன்ப வாழ்வை தொடங்கிவிட்டதற்கு அத்தாட்சியாய் அவ்வறையிலிருந்து வெளிப்பட்ட அர்த்தம் புரியாத முனகல் சத்தங்கள் அவ்விடத்தை அல்லோல கல்லோலப்படுத்தத் தொடங்கியது.